Pandian Storesல இன்னைக்கு ராஜோட அப்பா ராஜியை பார்த்துட்டு உள்ள போய் கதவை சாத்துறாரு. அண்ட் ராஜியும் கதிரும் காலேஜுக்கு போறாங்க. கதிர் நடந்து போயிட்டு இருக்கும்போது ராஜியோட அண்ணன் குமார் ஆளுங்க கதிரை ஃபாலோ பண்றாங்க. அண்ட் கதிர் முன்னாடி குமாரும் வந்து, எப்பட்றா எங்களை பத்தி உனக்கு நல்லா தெரிஞ்சிருந்தோம், எங்கிருந்து உனக்கு இந்த தைரியம் வந்துச்சு, எல்லாம் உங்க அப்பா கொடுத்த ஐடியாவான்னு கேக்குறாரு. கதிர் எங்க அப்பா பத்தி எல்லாம் பேசாதன்னு சொல்றாரு. அப்படிதாண்டா பேசுவேன்னு தள்ளி விடுறாரு. கதிர் வேணா மேல கைய வைக்காதன்னு சொல்றாரு. அப்படிதாண்டா வைப்பேன்னு அடிக்க போக கதிர் கைய புடிச்சு தள்ளுறாரு. அப்போ கதிரை வந்து குமாரோடைய ஆளுங்க புடிச்சுக்கிறாங்க. குமார் என் தங்கச்சியை ஏமாத்தி கூட்டிட்டு போயிட்டல்ல, நகை பணம்லாம் எங்கடான்னு சொல்லி சொல்லி அடிக்கிறாரு. உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு பயங்கரமா அடிக்கிறாரு. கூட இருக்கிறவங்க இதுக்கு மேல அடிச்சா அவன் செத்துருவான்னு இழுத்துட்டு போறாங்க. கதிரும் வழியில துடிக்கிறாரு. அண்ட் கதிர் சரவணனுக்கு ஃபோன் பண்ணி அண்ணா பிஸியா இருக்கியான்னு கேக்குறாரு. சரவணன் ஆமாண்டா கொஞ்சம் வேலையா இருக்கான்னு சொல்றாரு. கதிர் அண்ணன் பஸ் ஸ்டாண்ட் போற வழியில இருக்கிற தோப்பு இருக்குல்ல, கொஞ்சம் அங்க வரியான்னு கேக்குறாரு. எதுக்குன்னு சரவணன் கேட்க, என்ன அங்க அடிச்சிட்டாங்கன்னு கதிர் சொல்றாரு. சரவணன் யாருடா அடிச்சான்னு கேட்க, ராஜி அண்ணன் குமார்னு சொல்ல, இன்னும் 5 நிமிஷத்துல நான் வந்துடுறேன்னு சரவணனும் செந்திலும் போறாங்க. கதிர் கிட்ட சரவணன், சாரிடா நேத்தே செந்தில் சொன்னான் அவனுங்க பிளான் பண்ணத நான் மட்டும் உன்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா நீ ஜாக்கிரதையா இருந்திருப்பல்ல, அவனுங்க ஒரு நாள் மாட்டாமையா போக போறானுங்க, அவனுங்களுக்கு இருக்குன்னு சொல்றாரு. அண்ட் செந்தில் இப்படி பயங்கரமா அடிச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அண்ட் கதிர் வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. கோமதி என்னடா ஆச்சுன்னு கத்துறாங்க. செந்தில் அந்த குமரவேலு தான் அடிச்சிருக்கான்னு சொல்றாரு. கோமதி ஏன் புள்ள மேலேயே கைய வச்சுட்டானா, கேட்க ஆள் இல்லைன்னு இருக்கானா, என்ன அவனை பண்ண போறேன்னு பாருன்னு ராஜி வீட்டுக்கு முன்னாடி போய், யோ எல்லாம் உள்ளதானே இருக்கீங்க, எல்லாம் வெளியே வாங்கயா, என்னையா உள்ள பண்றீங்க, காத்து கத்து கத்திட்டு இருக்கேன்ல, வெளியே வாங்கயான்னு கத்துறாங்க. ராஜியோட பாட்டி என்ன ஓவரா துள்ற மாதிரி இருக்கே, எதுக்கு கத்துறான்னு பாட்டி, ராஜி அம்மா, குமாரும் வெளியே வராங்க. கோமதி முறைச்சு பாக்குறாங்க. இதுதான் இன்டர் எபிசோடா வரப்போகுது.